பேனா பற்றி அப்துல் காதர் அதே புத்தகம், இந்த புத்தகம் பேர் சொல்லிடுறேன், அயல் மகரந்த சேர்க்கை. நல்ல கவித்துவமான ஒரு புத்தகம், நீங்கள் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் அப்துல் காதர் ஐயா எழுதின அயல் மகரந்த சேர்க்கைங்கிற புத்தகத்தை படிங்க. அதுல பேனா பற்றி அவர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். பேனானா இப்போ உள்ள பால் பாயிண்ட் பேனா இல்லை, போன தலைமுறையில் நம்மெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது ஒரு பேனா, இங்கு பேனா வச்சுருப்போம் இல்லையா, இந்த மூடியெல்லாம் வச்சுருப்போம். அந்த பேனாவை பற்றி ஒரு கவிதை. இந்த பேனாவை கையில் எடுத்துக்கிறார். அந்த பேனாவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா குல்லா மாதிரி இருக்கும், பழைய பவுண்டைன் பேனா மேலே. அதை பார்த்துட்டு சொல்கிறார், பேனாவே நீ குல்லா அணிந்து இருக்கிறாய், நீ இஸ்லாமியனா? பேனா கிட்ட அவர் கேட்குறாரு. அப்புறம் கொஞ்சம் கீழே இறங்கி பார்க்குறார், அந்த பேனால இப்படி ஒரு நீளமாக ஒன்று இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு சொல்கிறாரு, நீ நாமம் போட்டு இருக்கிறாய் பேனாவே, அப்படி என்றால் நீ வைஷ்ணவனா? மூடியை திறக்கிறார். உள்ள பார்த்தா அந்த நிப்பு முள்ளு முடியோடு இருக்கிறது, முள் முடி சூடி இருக்கிறாய், நீ இயேசுவின் அவதாரமா? எழுதுறார். பேனா பட்டை அடிக்கிறது. எழுதும் போது பட்டை அடிக்கிறாயே, நீ சைவனா? ஒரு பேனாவை வச்சுக்கிட்டு நீ குள்ளா அணிந்திருக்கிறாய், அதனால் இஸ்லாமியனா? முள்முடி சூடியிருக்கிறாய், நீ கிறிஸ்தவனா? இல்லை நாமம் போட்டிருக்கிறாய், நீ வைஷ்ணவனா? பட்டை அடிக்கிறாயே, நீ சைவனா? அப்படின்னு கேட்கிறார். இப்போது அந்த பேனா சொல்வதாக அவரே எழுதுகிறார், அட முட்டாளே, நீ இதை ஒன்றாக்கி பார், நான் ஒன்று என்கின்ற வடிவத்தில் தான் இருக்கிறேன், உலகம் முழுவதும் ஒன்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் ஒன்று வடிவத்தில் இருக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க, நாம சமயம், மதம், ஜாதி அப்படின்னு நம்ம பிரிந்து கொண்டே போகிறோம். ஆனால் ஒரு உயிரற்ற ஒரு பேனா எல்லாமே ஒன்றாகத்தான் இருக்கிறது என்று சொல்ல முடியும் என்றால் இதை எது சாத்தியப்படுத்தும் என்றால் ஒரு புத்தகம்தான் சாத்தியப்படுத்தும். இதையெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு அந்த புத்தகத்தை கொடுத்து அந்த சின்ன சின்ன கட்டுரைகளை எல்லாம் வாசிக்க சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு சொன்னா கேட்குற மாதிரி நம்ம பிள்ளைங்க மனநிலையில இல்லை, அப்படியே இருக்கிறாங்க நம்ம பிள்ளைங்கள்லாம். என்னை நிறைய பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள் எல்லாம் மோட்டிவேஷனல் ஸ்பீச் பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க. நான் ஒரு நாள் ஒரு ஸ்கூல்ல போய் சொன்னேன், முடிஞ்ச அளவு அதிகாலை எழுதுற பழக்கம் நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு இல்லை. நீங்கள் 3 மணிக்கு எழுந்தீங்கன்னா, 4 மணிக்கு எழுந்தீங்கன்னா வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியாளராக மாறிவிடுவீர்கள். நீங்கள் என்ன கனவு காணுகிறீர்களோ அதெல்லாம் நடந்து விடும் அப்படின்னு ஒரு பையன் படக்குன்னு எந்திரிச்சு சொன்னான். எங்கள் தெரு பால்காரர் 20 வருஷமாக 4 மணிக்கே எந்திரிச்சு பால் ஊற்றிட்டு இருக்காரு, இன்னும் அவர் பால் தான் ஊற்றிட்டு இருக்காரு. எங்கள் தெருவில் போஸ்டர் ஓட்டுறவர் 3 மணிக்கே எந்திரிச்சிட்றாரு, இன்னும் அவர் அந்த பசையும் வாலியமாக தான் திரியிறாரு. இதெல்லாம் வேற எங்கேயாவது சொல்லுங்க மேடம் அப்படின்ட்டாங்க. சின்ன பசங்க கிட்ட இன்னைக்கு பேசவே முடியல, பார்த்துருக்கீங்களா? ஒரு யூகேஜி பையன் ஸ்ட்ரெஸ் வந்துருச்சுங்கிறான். அம்மாட்ட வந்து சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நான் படிப்பை நிப்பாட்டிட்டு வேலைக்கு போகலான் இருக்கேன். யூகேஜி பையன் படிப்பை நிப்பாட்டிட்டு வேலைக்கு போவியா? டே உனக்கு யாரா வேலை தருவா? எல்கேஜி படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் டியூஷன் எடுக்கிறேன்.
இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு 20 வருடங்களுக்கு முன்னால் நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் இன்னைக்கு உள்ள குழந்தைகள் உலகமளவு சிந்திக்கிறார்கள். அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? எதையுமே நம்ம புரிந்து கொள்வதில்லை, தெரிந்து மட்டுமே கொள்கிறோம். தெரிந்து கொள்வதால் ஏற்படுகிற பிரச்சனை தான் இவ்வளவும். ஒரு நோயாளி ஒரு டாக்டர்கிட்ட போயிருக்கிறார். டாக்டர், எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, நான் மெடிக்கல் ஸ்டோருக்கு போனேன். உடனே அவர் முட்டாள்தனமாக ஏதாவது ஒரு ஐடியா கொடுத்துருப்பானே, ஆமாம் டாக்டர் உங்களை பார்க்க சொன்னா அப்படின்னு. எதையும் முழுசா கேட்காம உள்வாங்காம மேலோட்டமாக தெரிந்து கொள்ளுகிற அறிவை நாம் இன்றைக்கு வளர்த்து கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ளுதல் என்பது வேறு, புரிந்து கொள்ளுதல் என்பது வேறு. இப்போ இந்த இடத்துல ஒரு மரம் இருக்கிறது, இது ஆலமரம் அப்படின்னா நீங்க அந்த மரத்தை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், அவ்வளவுதான். ஆனால் இந்த மரத்தின் வேர் எவ்வளவு தூரம் உள்ளே போயிருக்கிறது, இந்த மரத்தின் வயது எத்தனை ஆண்டுகள், இந்த மரம் எப்போது இலையுதிர் காலத்தில் இலையை உதிர்க்கும், எப்போது அது வசந்த காலமாக மாறும், இந்த மரத்தை நம்பி எத்தனை பறவை இனங்கள் இருக்கிறது, எத்தனை பூச்சி இனங்கள் இருக்கிறது, எத்தனை வண்டுகள் இருக்கிறது என்று அந்த மரத்தின் வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்தீர்கள் என்றால் அந்த மரத்தை நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தெரிந்து கொண்டிருக்கிறவன் மரத்தை எளிதாக வெட்டிவிட்டு போய்விடுவான். ஆனால் இப்படி ஒரு மரத்தை உருவாக்க வேண்டும் என்றால் 100 ஆண்டுகள் ஆகும் என்று புரிந்து வைத்திருக்கிறவன் ஒரு மரத்தை வெட்டுவதற்கு 1000 முறை யோசிப்பான். இதுதான் தெரிந்து வைத்திருப்பதற்கும் புரிந்து வைப்பதற்கும் உரிய ஒரு மிகப்பெரிய வேறுபாடு.